Bed making. Bed making என்பது நோயாளியின் நிலைமைக்கு ஏற்ப ஒரு வசதியான மற்றும் சுத்தமான படுக்கையை உருவாக்கும் ஒரு செயல்முறை ஆகும். மருத்துவமனையில் தினந்தோறும் காலையில் நோயாளியின் படுக்கையை உருவாக்குவது அவசியம். படுக்கை அழுக்காகவோ அல்லது அசுத்தமாகவோ இருந்தால் பெட் மேக்கிங் கட்டாயமாகும். இந்த வீடியோவில் பெட் மேக்கிங் செயல்முறை பற்றி அறிந்து கொள்வோம். பெட் மேக்கிங்கின் நோக்கங்கள்: நோயாளிக்கு ஏற்ப மற்றும் வசதியான பெட்டை வழங்குதல், பெட்டை சுருக்கங்கள் மற்றும் அழுக்குகள் இல்லாமல் வைத்திருத்தல், நோயாளிக்கு சிறந்த ஓய்வு வசதிகளை வழங்குதல், பெட் சோர்ஸ்களின் அபாயத்தை குறைத்தல், நோயாளிக்கு பாதுகாப்பு உணர்வை வழங்குதல் மற்றும் நல்ல தூக்கத்தை உறுதி செய்தல். நோயாளிக்கு இருக்கும் நோய் மற்றும் அறிகுறிகளின் அடிப்படையில் பெட் மேக்கிங் முக்கியமாக இரண்டு வழிகளில் செய்யப்படுகிறது. சர்ஜிக்கல் பெட், அறுவை சிகிச்சை பெட். அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்படும் நோயாளிகள், சமீபத்தில் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட நோயாளிகள் அல்லது கடுமையாக காயமடைந்த நோயாளிகள் ஆகியோரின் தேவைகளுக்கு ஏற்ப சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட படுக்கைகள் சர்ஜிக்கல் பெட்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. மெடிக்கல் பெட், மருந்துகளை மட்டுமே சார்ந்து இருக்கும் நோயாளிகளுக்காக உருவாக்கப்பட்ட படுக்கைகள் மெடிக்கல் பெட்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. மெடிக்கல் பெட்களில் இரண்டு வகை உள்ளது. அன்ஆக்கியூபைட் பெட், புதிய நோயாளிக்காக தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கும் பெட் அன்ஆக்கியூபைட் பெட் என்று அழைக்கப்படுகிறது. ஆக்கியூபைட் பெட், ஒரு நோயாளி ஏற்கனவே பெட்டில் இருக்கும்போது தயார் செய்யப்படும் பெட் ஆக்கியூபைட் பெட் என்று அழைக்கப்படுகிறது. வாங்க, பெட் மேக்கிங் செய்வதற்கு தேவையான பொருட்களை பற்றி அறிந்து கொள்வோம். பிக் ட்ரே, மெத்தை, மேட்ரஸ், பாட்டம் ஷீட் அல்லது பெட்ஷீட், டாப் ஷீட், தலையணை மற்றும் தலையணை உறை, mackintosh, draw sheet, blanket, kidney tray, paper bag, hand towel, gloves, hand sanitizer. Unoccupied bed. ஒரு புதிய நோயாளிக்கான பெட்டை தயாரிக்கும் செயல்முறையை இப்போது கற்றுக்கொள்வோம் வாங்க. பெட்டை தயார் செய்ய முதலில் உங்கள் கைகளை நன்கு கழுவுங்கள். தேவையான அனைத்து பொருட்களையும் எடுத்துக்கொண்டு கிளவுஸ் அணியுங்கள். பெட்டை தேவைப்படும் இடத்தில் வைக்கவும். முதலில் காட் மற்றும் மேட்ரஸை டஸ்டிங் செய்யவும். அதன் பிறகு உங்கள் கைகளை சானிடைஸ் செய்யவும். மேட்ரஸின் மீது பாட்டம் ஷீட்டை வைக்கும்போது அதன் ஓரங்களின் மடிப்புகளை நீக்கி பாட்டம் ஷீட்டை பெட்டின் தலை வைக்கும் பகுதியில் வைக்கவும்.
மேட்ரஸின் கார்னர்களை நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் மடிக்கவும். பின்னர் பாட்டம் ஷீட்டை ஃபூட் எண்ட், அதாவது பாத முனை வரை இழுத்து மேட்ரஸின் கீழே சொருகவும். அதை நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் மடிக்கவும். மேட்ரஸின் நடுவில் மேக்கின்டோஷை விரிக்கவும். மேக்கின்டோஷ் முழுமையாக மறையும் வகையில் அதன் மீது டிரா ஷீட்டை பரப்பவும். அதன் வலது பக்கத்தை மேட்ரஸின் கீழே சொருகவும். இடது பக்கத்தில் மூன்று பாட்டம் ஷீட்டின் தலை மற்றும் கால் முனைகளை நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் மடித்து பாட்டம் ஷீட்டை மேட்ரஸின் அடியில் சொருகவும். மேலும் மேக்கின்டோஷ் மற்றும் டிரா ஷீட்டை இடது பக்கத்தில் மேட்ரஸின் அடியில் சொருக வேண்டும். டாப் ஷீட்டின் மடிப்புகளை பெட் முழுவதும் ஒரே மாதிரி விரிக்கவும். தலை பக்கத்தில் ஒன்பது முதல் பனிரெண்டு அங்குல இடைவெளி விடவும். பின்னர் கால் முனையில், அதாவது ஃபூட் எண்டில் டாப் ஷீட்டின் இரு பக்கங்களையும் நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் மடித்து மேட்ரஸின் அடியில் சொருகவும். அதேபோல் டாப் ஷீட்டின் மீது பிளாங்கெட்டை விரித்து கால் முனையில் இரு பக்கங்களையும் நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் மடித்து அதை மேட்ரஸின் அடியில் சொருகவும். பின்னர் டாப் ஷீட்டின் திறந்த தலைப்பகுதியை பிளாங்கெட்டோடு வைத்து நன்றாக மடிக்கவும். தலையணையை உறையில் போட்டு பெட்டின் தலைப்பகுதியில் வைக்கவும். உறையின் வாய்ப்பகுதி அடியில் இருக்க வேண்டும். கிளவுஸை அகற்றி கைகளை கழுவவும். நோயாளி படுக்கையில் இல்லை என்றால் அது அழுக்காகாமல் பாதுகாக்க அதன் மீது ஒரு கவுண்டர் பேனை அல்லது ஷீட்டை விரிக்கவும். Occupied bed. இப்போது நோயாளி பெட்டில் இருக்கும்போது பெட் மேக்கிங் எவ்வாறு செய்வது என்று பார்ப்போம். முதலில் உங்கள் கைகளை நன்றாக கழுவி பின்னர் உலர்த்தவும். தேவையான அனைத்து பொருட்களையும் கொண்டு வந்து அவற்றை பயன்படுத்த வேண்டிய வரிசையில் வைக்கவும். நோயாளி சுய நினைவுடன் இருந்தால் செயல்முறையை அவருக்கு விளக்குங்கள். கிளவுஸ் அணியுங்கள். நோயாளியின் பிரைவசியை உறுதி செய்யுங்கள். நோயாளியை ஒரு மெல்லிய ஷீட்டால் மூடுங்கள். அவரை ஒரு பக்கமாக திருப்புங்கள். படுக்கை துணியின் ஓரங்களை தளர்த்தி அடியில் உள்ள பாட்டம் ஷீட்டை உள்நோக்கி மடிக்கவும். ஒரு புதிய பாட்டம் ஷீட்டை எடுத்து நீளவாக்கில் பாதியாக மடிக்கவும். படுக்கையின் தலைப்பகுதியில் தொடங்கி பாட்டம் ஷீட்டை மேலிருந்து கீழாக மேட்ரஸின் அடியில் சொருகவும். இரண்டு பக்க ஓரங்களையும் நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் மடிக்கவும். ஷீட்டின் மேல் பாதியை நோயாளியின் முதுகு நோக்கி மடியுங்கள். மேக்கின்டோஷ் மற்றும் டிரா ஷீட்டை பாட்டம் ஷீட்டை போலவே விரிக்கவும். வலது பக்கத்தை மேட்ரஸின் அடியில் சொருகவும்.
மற்ற பாதியை நோயாளியின் முதுகு நோக்கி மடியுங்கள். பிறகு நோயாளியை மறுபுறம் திரும்ப சொல்லி அறிவுறுத்துங்கள். முன்னர் பயன்படுத்திய அனைத்து ஷீட்ஸையும் அகற்றி டர்ட்டி லினன் பின்னில் போடுங்கள். சுத்தமான பாட்டம் ஷீட்டை முழுமையாக விரிக்கும் வரை உங்களை நோக்கி இழுங்கள். படுக்கையின் தலைப்பகுதியில் தொடங்கி மேலிருந்து கீழே வரை மேட்ரஸின் அடியில் ஷீட்டை சொருகவும். பாட்டம் ஷீட்டை இரு மூலைகளிலும் நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் மடித்து மேட்ரஸின் அடியில் சொருகவும். மேக்கின்டோஷ் மற்றும் பாட்டம் ஷீட்டையும் மேட்ரஸின் அடியில் சொருகவும். இப்போது நோயாளியை நேராக படுக்க வைத்து சரியான நிலையில் வைக்கவும். தலையணையை நோயாளியின் தலைக்கு கீழே வைக்கவும். மெல்லிய ஷீட்டை டர்ட்டி லினன் பின்னில் வைக்கவும். டாப் ஷீட்டை நோயாளியின் கால் முனையிலிருந்து இரு பக்கங்களையும் நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் மடித்து மேட்ரஸின் அடியில் சொருகவும். ஷீட்டின் மேல் பக்கத்தை தலையை நோக்கி திறந்த நிலையிலேயே விடவும். டாப் ஷீட்டின் மேல் ஒரு பிளாங்கெட்டை விரிக்கவும். டாப் ஷீட்டை போலவே பிளாங்கெட்டை கால் முனையில் நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் மடித்து நோயாளியின் கால்களை நகர்த்துவதற்கு போதுமான இடம் இருக்கும் வகையில் மேட்ரஸின் அடியில் சொருகவும். பின்னர் டாப் ஷீட்டின் திறந்த தலைப்பகுதியை பிளாங்கெட் மீது வைத்து நோயாளி மிகவும் வசதியாக உணரும் வகையில் அதை அழகாக மடிக்கவும். செயல்முறையை முடித்த பிறகு படுக்கையில் எந்த மடிப்புகளும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கிளவுஸை அகற்றிவிட்டு உங்கள் கைகளை நன்றாக கழுவுங்கள். படுக்கை தயாரிக்கும் செயல்முறையை பதிவு செய்யவும். நோயாளியின் நிலைமையில் ஏதேனும் மாற்றம் இருந்தால் மூத்த மருத்துவரிடம் தெரிவிக்கவும். பெட் மேக்கிங் செய்யும் போது பின்வரும் விஷயங்களை மனதில் கொள்ளுங்கள். பெட்டை தயார் செய்யும் முன்பும் செய்த பின்பும் உங்கள் கைகளை நன்கு கழுவுங்கள். பெட்டை தயார் செய்யும் போது தேவையான அனைத்து பொருட்களையும் சரியான வரிசையில் வைக்கவும். பெட்டில் இருந்து பழைய பாட்டம் ஷீட்டை வலுக்கட்டாயமாக இழுக்க வேண்டாம். நோயாளியால் எழுந்திருக்க முடிந்தால் அவர்களை ஒரு சேரில் உட்கார சொல்லுங்கள். பின்னர் பெட்டை தயார் செய்யவும். மேட்ரஸின் அடியில் பாட்டம் ஷீட்டை சொருகும் போது உங்கள் உள்ளங்கையை பயன்படுத்தவும். நோயாளி படுக்கையில் இருந்தால் அவற்றை முடிந்தவரை குறைவாக நகர்த்தவும். பாட்டம் ஷீட், டாப் ஷீட் மற்றும் பாட்டம் ஷீட் ஆகியவற்றை நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் மடிக்கவும். இந்த வழிமுறையில் பெட் மேக்கிங் செய்வது நோயாளியின் ஆறுதல் மற்றும் ஆரோக்கியத்திற்கு ஒரு அவசியமான செயல்முறை ஆகும். மேலும் அதை சரியாக செய்வது முக்கியம்.